லைன் வண்டி மாற்றியாச்சு. லைன் வண்டி மாற்றி பட்டுக்கோட்டையில் நிற்கிது வண்டி. ட்ரிப் எடுக்க 10:50 டயம். சிஆர்சி நிற்கிது காம்படிஷனுக்கு வரிசையாக.
வண்டியிலலாம் ஒன்றும் டிக்கெட்டே இல்லைங்க, நம்ம எம்டியாக தான் ஓடுது. என்னத்த வண்டி மாற்றி லைன் வண்டியில் ஒன்றும் பஸ் ஸ்டாண்டு டல்லாக தான் இருக்குது. பஸ் ஸ்டாண்டு டல்லாக இருக்குது, வண்டியும் டல்லாக இருக்குது.
பஸ் ஸ்டாண்டு இருக்கிற கண்டிஷனில் ஃப்ரீ பஸ் வேறு இருக்குது. அது நம்ம வண்டிக்கு முன்னாடியும் பின்னாடியும் ஃப்ரீ பஸ்ஸு தான் போகுது. எத்தனை நிற்கிது பாருங்கள். அதிராம்பட்டினத்துக்கு துவரங்குறிச்சிக்கெல்லாம் நிற்கிது வரிசையாக. நைட்டு நாடியம்மா கோயில்கிட்ட ஆல்ட்டு பண்ணியாச்சு. நைட்டு கரெக்டாக 4 மணி கோயிலில் அலசிட்டு அலசி முடிச்சுட்டு மறுபடியும் கட்டைக்கு எடுத்துகிட்டு போகணும், பஸ் ஸ்டாண்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். இதான் குளம், கோயில் பக்கத்துலேயே இருக்குது. விடிய காலம் 5 மணி. 5 மணிக்கு எப்படி இருக்குது பார்த்தீங்களா பஸ் ஸ்டாண்டு? வண்டியெல்லாம் ஆல்ட்டில் இருக்குது. நம்ம வண்டி ஃபஸ்ட்டு ட்ரிப்பு ப்ரைவேட் வண்டியில். எல்லா வண்டியும் உள்ளே வந்துட்டுருக்கு. வண்டி கட்டையில் விட்டாச்சு. நைட்டு ஒன்றும் அந்தளவுக்கு இருக்காது.